Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று முப்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, வைகாசி மாதம் பதினாறாம் நாள், சதுர்த்தி திதி இரவு ஒன்பது மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை, புனர்பூசம் நட்சத்திரம் இரவு ஒன்பது மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக அஸ்வினி, மகம், மூலம் ஆகிய கேதுவின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் மற்றும் சொந்த வாழ்க்கை அமைப்புகளில் ஏதேனும் ஒரு புதிய சுப விஷயத்தை முன்னெடுத்து செய்து அதன் மூலமான வெற்றிகள், லாபங்கள், பணவரவுகளை அடையக்கூடிய உன்னத நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு ஆறாம் அதிபதியான புதன் இன்றைக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். எதிரிகளின் மூலமாக அல்லது எதிர்பாராத அமைப்புகளின் மூலமாக நல்லவைகள் பணம் வரக்கூடிய சூழல்கள் உண்டாகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். இவ்வளவு நாள் உங்களை வந்து கண்மூடித்தனமாக எதிர்த்து கொண்டிருந்த சிலர் இன்றைக்கு உங்களிடம் நட்பு பாராட்டப்படக்கூடிய அமைப்பு அல்லது அவங்க பண்ற ஒரு தப்பின் மூலமாக நமக்கு பணம் வரக்கூடிய சூழல் ஏற்படுகின்ற மிக அற்புதமான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சூரியனும் புதனும் ரெண்டாம் இடத்துல சேர்ந்திருக்கிறதுன்றது ஒரு நிலையில அதிர்ஷ்டம் இப்போது கை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பிள்ளைகளின் மூலமாக இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு வருமானம் வரக்கூடிய சூழல், பிள்ளைகளுக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, பிள்ளைங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிருச்சு அல்லது பிள்ளைங்களுடைய சம்பளம் கொஞ்சம் டபுளா மாறிடுச்சு என்கின்ற மாதிரியாக பெற்ற பிள்ளைகளினுடைய வருமானத்தை பார்த்து சந்தோஷப்படக்கூடிய சில சூழல்கள்லாம் ஏற்படக்கூடிய அற்புதமான மாற்றமுள்ள நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு மட்டும் வடக்கு திசை நோக்கிய ஒரு பயணம் இருக்கக்கூடிய நாளாக அவரவருடைய பிறந்த ஜாதக அமைப்பிற்கேற்றாற் போல சிறிய அல்லது அதிக தூரமுள்ள பயணங்களின் மூலமாகவும் பணம் வரக்கூடிய அருமையான நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே பஞ்சமாதிபதி என்று சொல்லப்படக்கூடிய தன பஞ்சமாதிபதி ரெண்டு அஞ்சு கூடிய புதன் இன்றைக்கு ராசியிலேயே அமர்ந்திருக்கிறார். வெகு யோகமான ஒரு அமைப்பு இது. கடந்த ஒரு மூணு நாலு மாசமாகவே உங்களுக்கு புதன் நல்ல பலனை கொடுக்கக்கூடிய சூழல்ல கண்டிப்பாக அவர் இல்லை. இப்போது அவர் ராசியில வந்து உட்கார்ந்திருக்கிறதுன்றது ஒரு பிரமாதமான ஒன்று. எல்லாவற்றிலும் அதிர்ஷ்டம் கை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை. ஒரு நாலஞ்சு மாசமா எந்த இடத்துல இருந்து பணம் வரணும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களோ, ஒரு ஆறு மாசமா கூட இருக்கலாம். ஒரு விஷயத்தை முடிச்சு கொடுத்துட்டேன், எல்லாருக்கும் பணம் கிடைச்சிருச்சு, எனக்கு மட்டும் நிறுத்தி வச்சிட்டாங்க, தோ அதோன்னு இழுத்துக்கிட்டே போறாங்களே தவிர காசு வந்த பாடக்கானமே என்கின்ற மாதிரியாக பணம் வருவதில் தடை ஏற்பட்டு கொண்டிருந்த அனைவருக்குமே இந்த வாரத்திற்குள்ளேயே பணம் வருவதற்கான அத்தனை அமைப்புகளும் உருவாகக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பெரிய கஷ்ட நஷ்டங்கள்லாம் இனிமே ரிஷபராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக கிடையாதுங்க. பெரும்பாலான கிரகங்கள் சாதகமான சூழ்நிலையில இருக்கிறதுனால மனசு கொஞ்சம் எதிர்காலத்தை பத்தி எப்படி எப்படிலாம் சம்பாதிக்கலாம், இது வேலை சரியா இருக்குமா, இந்த தொழில் நல்லா இருக்குமான்னு சில தெளிவான முடிவுகளை எடுக்கக்கூடிய அருமையான நல்ல நாளுங்க இன்றைக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் புதன் பனிரெண்டாம் இடத்தில் மறைந்திருக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கொஞ்சம் செலவுகள் செய்யக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு வடமேற்கு திசை நோக்கிய பயணங்கள் ஏதாவது இருக்கும். ஆக எல்லா நிலைமைகள்லையுமே நட்பு வீடு என்று சொல்லப்படக்கூடிய சுக்கிரனுடைய வீட்டுல மிகப்பெரிய நண்பராக கருதக்கூடிய சூரியனோடு அவர் இருப்பதால் இன்றைக்கு ரெண்டு மூணு நண்பர்களோடு சேர்ந்துட்டு எங்கேயாவது போய் அதன் மூலமாக ஒரு சந்தோஷ நிகழ்வுகளை அனுபவி அனுபவிக்கக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. செலவுகள் இருந்தா கூட இன்னைக்கு வருமானம் வருங்க, அதை பத்திலாம் ஒரு பெரிய பிரச்சனைகள் இருக்காது. வெளிநாட்டிற்கு போக வேண்டும், வெளிமாநிலத்திற்கு போக வேண்டும், பாஸ்போர்ட் இப்படி இருக்கு, விசா கிடைக்க மாட்டேங்குது, அல்லது அங்கேயே தான் இருக்கிறேன், சரியான வேலை கிடைக்க மாட்டேங்குது, இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்ல என்ன முடிவு எடுப்பது என்று தெரியாமல் இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே இருக்கின்ற இடங்கள்லேயே இனிமே இருக்கலாம், நல்லவைகள் நடக்கும் என்பதற்கான ஆதார விஷயங்கள் புலப்படக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு இன்றைக்கு தாய்மாமன் வழியில அல்லது மனைவியுடைய அப்பா வழியில ஏதேனும் செலவுகள் விரயங்கள் இருக்கலாம் என்றாலும் கூட அவர்களுடைய உறவுகள் பலப்படக்கூடிய அருமையான நல்ல நாளுங்க இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு மூன்றாம் அதிபதியான புதன் பதினோராம் இடத்துல வெற்றிகள் கிடைக்கக்கூடிய விதத்துல இன்றைக்கு அமர்ந்திருக்கிறார். ஏற்கனவே தனாதிபதி பதினோராம் இடத்துல இருக்கிறது, அவரோட சேர்ந்திருக்கிறதெல்லாம் பண விஷயங்கள்ல தொழில் விஷயங்கள்ல நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாம் பலிக்க போகிறது என்பதை அடையாளம் காட்டக்கூடிய ஒரு நல்ல நிகழ்வு. கடந்த காலங்களில் அஷ்டமச்சனியின் தாக்கத்தினால பொருளை இழந்தவங்க, ஒரு வேலை போச்சுங்க, தொழில் போச்சுங்க, பணம் இல்லாமல் போச்சுங்க, கடனில் போய் மாட்டிக்கிட்டாங்க, இவ்வளோ பெரிய சிக்கல்ல மாட்டிக்கிட்டேன், குறிப்பாக நோய் வந்துருச்சுங்க என்கின்ற மாதிரியாக உங்களுக்கு தேவையில்லாதது எது எதெல்லாம் வந்து உங்களை ஒட்டிக்கிட்டுச்சோ அதுகள் எல்லாமே கொஞ்சம் வெளியே போகக்கூடிய பதினோராம் இடத்தில் நோய் தீருதல், கடன் தீருதல் போன்ற அத்தனை அமைப்புகளும் உருவாக்கக்கூடிய சிறப்பு நல்ல நாளுங்க இன்றைக்கு. முயற்சிகள்லாம் வெற்றியா முடியக்கூடிய அமைப்புகளும் இன்றைக்கு உண்டுங்க. மூணாம் அதிபதி பதினோராம் வீட்டில் இருக்கிறார் இல்லையா? முயற்சிகளும் வெற்றிகளும், முயற்சிகள்ல தானே வாழ்க்கையே இருக்குது. எல்லாருக்குமே முயற்சி வெற்றியா ஆகிறது இல்லையே. இதுவரைக்குமே கடகராசிக்காரர்களுக்கு நீங்க செஞ்சது எல்லாமே முழு வெற்றியை பூரண திருப்தியை கண்டிப்பா கொடுக்கல இல்லையா? இனிமேல் படிப்படியாக வெற்றியும் திருப்தியும் கிடைக்கும் என்கின்ற சில அடையாளங்கள் உங்களுக்கே உணர்த்தப்படுகின்ற நல்ல நாளுங்க இன்னைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு தன லாபாதிபதியான புதன் இப்போது தொழில் ஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய பத்தாம் இடத்துல இருக்கிறார். அங்கே பத்தாம் இடத்துல அவருக்கு மிகவும் பிடித்தமான சூரியனோடு இருக்கக்கூடிய இந்த அமைப்பு நல்ல அமைப்பு. ராசிநாதனும் ரெண்டாம் அதிபதியும் சேர்ந்திருக்கிறாங்க இல்லையா? எல்லா நிலைகளிலையும் பேசி பிழைப்பவர்கள் என்று சொல்லப்படக்கூடிய மார்க்கெட்டிங் துறைகளில் இருக்கக்கூடியவர்கள், புனிதமான ஆசிரிய பணியை செய்யக்கூடியவர்கள், அடுத்தவர்களை காப்பாற்றக்கூடிய உயரிய துறைன்னு சொல்லப்படக்கூடிய வழக்குரைஞர் பணியில் இருக்கக்கூடிய அனைத்து சிம்மராசிக்காரர்களுக்கும் நல்ல வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு சுபமான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பொதுவாகவே பத்தாம் இடத்துல தனாதிபதி இருந்தால் செய்கிற தொழில் திருப்தியாக இருக்கக்கூடிய தன்மை, குடும்பம் அமையக்கூடிய அமைப்பு, குடும்பத்துல இது வரைக்கும் இருந்து வந்த குழப்பங்கள் தீரக்கூடிய ஒரு நிலைமை, அதாவது மனைவி கணவன் போன்ற பிரிவினைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியாம இருந்தவங்க, ஒரு நிலையில கல்யாணமே ஆகலையே நினைச்சுக்கிட்டு இருந்தவங்க எல்லாருக்கும் இன்றைக்கு சுக்கிரனுடைய வீட்டுல புதன் போய் இருக்கிறதுனால திருமணம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் இணைவது சார்ந்த விஷயங்கள், ஏற்கனவே கோர்ட்டு காவல்துறைன்னு அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு சாதகமான திருப்பங்கள் தீர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு சுபயோக நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க. சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்கும் வயதுக்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் புதன் இப்போது எட்டாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்திற்கு மாறிட்டாரு. கிட்டத்தட்ட ஒரு வாரமாகவே அவர் ஒன்பதாம் இடத்துல தான் இருக்கிறார். ராசிநாதன் ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானம்னு சொல்லுவோம். உங்களுக்கு அவர் ஜீவனாதிபதியும் கூட இல்லையா? அப்ப தர்ம கர்மாதிபதி யோக அமைப்புல இருக்கிறது மிகப்பெரிய ஒரு கொடுப்பினையாக அமையக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைக்கு. பெரும்பாலான கிரகங்கள் இப்போது கன்னிராசிக்காரர்களுக்கு நல்ல நிலையில் இருக்கின்றன என்பதை அடிக்கடி இந்த பகுதியில சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆகவே தொட்டது துலங்கக்கூடிய பாக்கியங்கள் அத்தனையும் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. சில பேருக்கு சொந்த ஊருக்கு போயிட்டு வர்றது, சொந்த ஊர்ல வீடு வாங்குறது, சொந்த ஊர்ல நிலம் வாங்குறதுக்கான முயற்சிகள்ல இருக்கிறவங்களுக்கு அதற்கான பலிதங்கள் ஏற்படக்கூடிய ஒரு யோக நல்ல நாளாக இந்த நாள் கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைஞ்சிருக்குங்க. அப்பா தந்த சொத்துக்களின் மீது வில்லங்கங்கள் இருப்பவர்களுக்கு அதற்கான சுமூக அமைப்புகள் மாற்றங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். தாய் மாமன் வழியில ஏதேனும் ஒரு நெகட்டிவான அமைப்புகள் இருந்தவங்க, மாமா பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னு நம்ம நினை கேட்டுக்கிட்டு இருக்கிறோம், ஆனா மாமா பொண்ணை கொடுக்க மாட்டேன்றாரு, அல்லது தாய் மாமனோடு சேர்ந்து ஒரு விஷயத்தை செஞ்சோம், அதுல கொஞ்சம் ஒரு சிக்கல்கள்லாம் வந்துருச்சு, அல்லது மாமா நம்மளை எப்பவுமே எதிர்த்துக்கிட்டு இருக்கிறார், இந்த மாதிரியான சூழல்கள்ல இருக்கக்கூடியவர்களுக்கு அதற்கான விருப்பமான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய அருமையான நல்ல நாளுங்க இன்றைக்கு. துளாராசிக்காரர்களுக்கு பனிரெண்டு கூடிய புதன் இன்றைக்கு எட்டில் மறைந்திருக்கின்ற சற்று விபரீத ராஜயோகம், எதிர்பாராத சில நன்மைகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. எட்டாம் இடத்துல ஏற்கனவே இருக்கக்கூடிய லாபாதிபதியான சூரியனோடு இன்றைக்கு புதன் போய் சேருவது என்பது கடந்த காலங்களில் எந்தெந்த இடத்துல தோத்து போனதா உணர்ந்தீங்களோ அந்த இடத்திலேயே நல்ல பேர் எடுக்கக்கூடிய அமைப்பு, அந்த இடத்திலேயே எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பதை காட்டுகிறது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். வெட்டி அலைச்சல்னு சொல்லுவாங்க இல்லையா, காலையில் ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி போயிருந்தா இவரை போய் பார்த்துருக்கலாங்க இந்த இடத்துல. அவர் அதுக்குள்ளே அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. அவர் பின்னாடியே நான் ஃபாலோ பண்ணி போய் இன்னும் ஒரு பத்து இருபது கிலோமீட்டர் தாண்டி மத்தியானமாக தாங்க அவரை பிடிக்க முடிஞ்சது. ஒரு அஞ்சு நிமிஷம் லேட்டுங்க, அதனால இவ்வளவு அலைச்சலுங்க, ஆனாலும் விஷயம் முடிஞ்சதுங்க என்கின்ற மாதிரியான வெட்டி அலைச்சல், அதன் பிறகு அந்த காரிய பலிதம் என்கின்ற அமைப்புகள் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல நாளாகத்தாங்க துளாராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இந்த அமைப்பு அமைந்திருக்கிறது. பாக்கியாதிபதி இன்றைக்கு அதர் வீட்டிற்கு பன்னிரெண்டில் மறைந்திருக்கின்ற காரணத்தினால் ஏதோ ஒன்று மனசுக்குள்ள அப்படியே குரு குரு குருன்னு உறுத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குங்க. அது கூட சாயந்தரத்திற்கு பிறகு சரியாக போய் எல்லா உற்சாகமும் திரும்ப வரக்கூடிய நல்ல நாளுங்க இன்றைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு லாபாதிபதியான புதன் இன்றைக்கு ஏழாம் இடத்தில் அமர்ந்து ராசியை பார்க்கக்கூடிய சிறப்பு நன்மைகள் கணவன் அல்லது மனைவி மூலமாக கிடைக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கணவனுக்கு உடல்நல சரியில்லை, அல்லது கணவனுக்கு வேலை சரியில்லை, அல்லது கணவன் மனைவிக்கு வேலை கிடைக்கல, ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கல, சம்பள உயர்வு சரியாக இல்லை என்கின்ற மாதிரி வேலை தொழில் அமைப்புகளில் மனைவியை பற்றியோ கணவனை பற்றியோ கவலைப்பட்டு கொண்டிருக்கின்ற விருச்சிகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அதற்கான நல்லவைகள், நல்ல மாற்றங்கள் இன்றிலிருந்து ஒரு பதினஞ்சு நாட்களுக்குள்ள கிடைக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சூரியன் பத்தாம் அதிபதி இல்லையா? பத்தாம் அதிபதி இன்றைக்கு லாபாதிபதியோடு சேர்ந்திருப்பதால் கடந்த காலத்துல தொழில் ஆரம்பிச்சு இன்னும் அது சரியா காலூண்டலைங்க. நாலு மாசம் ஆச்சு, ஒரு வருஷம் ஆச்சு, தொழில் பாட்டுக்கு போய்கிட்டு இருக்குதே தவிர லாபம் வர மாட்டேங்குது. தானிக்கு தீனி சரியா இருக்குன்னு சொல்லுவாங்க, போடுறதுக்கும் எடுக்கிறதுக்கும் சரியா இருக்கு, ஒரு பத்து பைசா மிச்சம் பிடிக்கவே முடியலையே என்கின்ற மாதிரியாக தொழில் லாபம் வரவில்லை என்கின்ற முயற்சிகளில் இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே லாபம் வருவதற்கான ஆரம்ப அமைப்புகள் இருக்கக்கூடிய சுப நாளுங்க இன்னைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு தர்ம கர்மாதிபதிகளான சூரியனும் புதனும் இன்றைக்கு ஆறாம் இடத்தில் மறைந்து சேர்ந்திருக்கிறாங்க. புதன் இன்னைக்கு பத்தாம் இடத்திற்கு பாக்கியத்தில் இருக்கிறான்னு வச்சுக்கலாம். ஆக எல்லா நிலைமைகள்லையும் தொழில் வேலை போன்ற அமைப்புகள்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அப்பாவோட தொழிலை தொடர்ந்து செய்யக்கூடியவர்கள், அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகளில் இருக்கக்கூடியவர்கள், அரசாங்க கான்ட்ராக்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது அரசு வேலைக்கு தேர்வு எழுதி கொண்டிருக்கின்ற முயற்சிகளை நீட்டித்து கொண்டே போகுதேன்னு கவலையில் இருக்கக்கூடிய இளைய பருவத்தினர் எல்லாருக்குமே இந்த வருஷத்திலேயே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலேயே உங்களுக்கு வேலை கிடைத்து விடுவதற்கான அத்தனை அமைப்புகளும் உருவாகக்கூடிய, நன்கு படிக்கக்கூடிய நல்ல தேர்வு மையங்களை நீங்கள் செலக்ட் பண்ணக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. படிப்படியாக இனிமே முன்னேற்றம் வரும் என்கின்ற நம்பிக்கை வியாபார பெருமக்கள், விவசாய பெருமக்கள், சிறு குறு தொழில் வைத்திருக்கக்கூடியவர்கள் கூட இன்றைக்கு நல்லா வருங்க. ஒரு சின்ன மிஷின் மட்டும்தாங்க வச்சிருக்கிறேன், அந்த ரெண்டு மிஷின் வாங்கினா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதற்கான வாய்ப்புகள்லாம் இப்போது உடனே கிடைக்க போகுது. தொழில் முன்னேற்றம் வரப்போகிறது. ஒரு ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள், டெலிவரி செய்யக்கூடியவர்கள், டிரைவராக இருக்கிறவங்க, கார், ஆட்டோ, பைக்கு போன்றவைகளை ஓட்டக்கூடியவர்கள் எல்லாருக்குமே நல்ல லாபம் வெகுமதி கிடைக்கக்கூடிய அற்புதமான மாற்றம் நிறைந்த நல்ல நாளுங்க இன்னைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதியான புதன் இன்றைக்கு ஐந்தாம் இடத்துல பஞ்சமஸ்தானத்துல இருக்கக்கூடிய சிறப்பு நல்ல நாள் இன்றைக்கு. அதிர்ஷ்டம் செயல்படக்கூடிய நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமையும். அப்பா அம்மா கிட்ட இது வரைக்குமே ஏதாவது ஒரு அனுமதியை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்னும் ஒரு வாரம் பத்து நாட்கள் அவர்கள் அனுமதி கொடுப்பதற்கான அருமையான நல்ல நாளாக இந்த நாள் அமையும். காரகனும் ஆதிபத்திய அமைப்புகளும் இன்றைக்கு மகர ராசிக்கு ஒன்றாக ஒத்துழைக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கிறதுனால தந்தையின் ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு அது கொஞ்சம் நீங்கக்கூடிய அமைப்பு. தூர இடத்துல இருக்கிறாங்க, அப்பா அம்மா தனியாக இருக்கிறாங்க, ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடணும், இந்த வருஷம் வரைக்குமே அப்பா அம்மா இருக்கிற இடத்துக்கு பூர்வீக இடத்திற்கு வரவே முடியல என்கின்ற நிலைமையில் வெளிநாட்டில் வெளி மாநிலத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற மகர ராசிக்காரர்களுக்கு இன்னும் பதினைந்து அல்லது இருபது நாட்களுக்குள் டக்குன்னு ஒரு எட்டு இங்கே தமிழ்நாட்டிற்கோ நம்முடைய மாவட்டத்திற்கோ வந்து தாயை தந்தையை நல்ல விதமாக பார்த்து விட்டு போகக்கூடிய அமைப்புகளும் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல நாளாகவே இந்த நாள் மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு இஷ்ட தெய்வ தரிசனம் கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் இப்போது உண்டு. குலதெய்வ தரிசனத்தையும் வேண்டியிருப்பவர்களுக்கு அந்த குலதெய்வமே உத்தரவிட்டு உங்களை அழைத்து கொள்ளக்கூடிய அற்புத நல்நாளுங்க இன்னைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு எட்டாம் அதிபதியான புதன் இன்றைக்கு நான்காம் இடத்துல இருக்கிறார். அவரே பஞ்சமாதிபதியும் கூடன்றதுனால பெரிய பழுதற்ற வகையில நன்மைகளை செய்யக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. வீடு வாகனம் சார்ந்த விஷயங்கள்ல எதிர்பாராத நன்மைகள் அதிர்ஷ்டங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இந்த வீட்டை முடிக்கலாமா, இந்த வீட்டடி மனையை முடிக்கலாமா, அல்லது இந்த இடத்துல வீடு கட்டலாமா, அந்த இடத்துல வீடு கட்டலாமா, வீடு கட்ட முடியுமா முடியாதா, ஒரே ட்ரையா இருக்கே, இப்படி இருக்கே அப்படி இருக்கே, ஆட்டை தூக்கி மாட்டில் போட்டு மாட்டை தூக்கி ஆட்டில் போட்டு தானே ஜீவனம் பண்ண வேண்டியிருக்கு என்கின்ற மாதிரியான குழப்பத்தில் இருப்பவர்களுக்கு வீடு சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் தீர்வுகள் கிடைக்கக்கூடிய அருமையான யோக நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா அம்மாவோடு இருந்து வந்த ஒரு கஷ்ட நஷ்டங்கள் முரண்பாடுகள் இன்னைக்கு விலகக்கூடிய அமைப்பு. நீரடித்து நீர் விலகாதுன்னு சொல்றாங்கல்ல, பெத்த தாய் நமக்கு என்னைக்குமே வந்து நல்லதை மட்டும்தானே நினைப்பார்கள். உலகிலேயே நமக்கு நல்லதை நினைக்கக்கூடிய ஒரே ஆத்மா நம்ம அம்மா தானங்க. அந்த தாயை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மைகள் இன்றைக்கு கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்கும் அதற்கான அனுபவங்கள், அதற்கான அடையாளம் காட்டக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்கக்கூடிய யோக நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. கும்பராசிக்காரர்களுக்கு கஷ்டங்கள் தீர்ந்து விட்டது என்பதை மனம் உணரக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு நான்கு ஏழாம் அதிபதியான புதன் இன்றைக்கு மூன்றாம் இடத்துல சூரியனோடு வலுத்து சேர்ந்திருக்கக்கூடிய நாள் இன்றைக்கு. மனைவியின் மூலமான புகழ் அல்லது மனைவிக்கே கணவனுக்கே புகழ், நம்ம கணவர் இப்படிப்பட்ட ஒரு நல்லதை செஞ்சிருக்கிறாரு, நம்ம மனைவி இப்படிப்பட்ட ஒரு நல்லதை செஞ்சிருக்கிறாங்கன்ட்டு எதிர்த்தரப்பினரை பார்த்து நம்ம கொஞ்சம் ஓரளவிற்கு நல்ல ஆத சந்தோஷப்படக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க.
என்ன தவம் செய்தேன் அப்படிங்கிற மாதிரியாக இவரை கணவராக அமைவதற்கு, இவரை மனைவியாக அமைவதற்கு என்கின்ற மாற்றங்கள்லாம் இன்றைக்கு மீனராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக வரும். இன்றைக்கு சுக்கிரனோட வீட்டில் புதன் உட்கார்ந்திருக்கிறதுனால சிலருக்கு எதிர்த்தரப்பினர் எதிர்பாலினத்தின் மீது ஈர்ப்பு ஏற்படக்கூடிய அமைப்புகளும் கண்டிப்பாக உண்டு. மூன்றாம் இடத்துல புதன் இருக்கிறார் இல்லையா, நம்முடைய விருப்பத்தை இவரிடம் சொன்னால் என்ன என்கின்ற மாதிரியாக நட்பு உறவு போன்ற விஷயங்கள்ல கொஞ்சம் வெளிப்படையாக பேசி உங்களுடைய மனசை சொல்லக்கூடிய நாளாகவும் இந்த நாள் மீனராசிக்காரர்கள் எல்லோருக்கும் அமைந்திருக்கிறது. கலைத்துறை, இயக்கத்துறை போன்ற அமைப்புகள்ல, கவிதை, கதை போன்ற அமைப்புகள்ல வாய் வாய்ப்புகளை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க, ஒரு சமூக ஊடகத்துல இதை செய்யணும் அல்லது ஒரு பத்திரிகை துறையில இதை செய்யணும், ஒரு ஊடகத்துறையில இதை செய்யணும் என்கின்ற வாய்ப்புகளை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற மீனராசிக்கார இளைய பருவத்தினர் அனைவருக்குமே ஒரு நல்ல வாய்ப்புகள் வரக்கூடிய, அதை அப்படியே நீங்கள் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய இந்த பதினைந்து நாட்களுக்குள் இது நடக்கக்கூடிய யோக நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து மீனராசிக்கான குருப்பெயர்ச்சி பலன்களை விரிவாக பார்க்கலாம். கடந்த சில நாட்களாக பதினோரு ராசிகளுக்கும் கும்பம் வரையிலான குருப்பெயர்ச்சி பலன்களை பார்த்து விட்ட நிலையில இந்த பனிரெண்டு ராசிகள்ல கடைநிலை ராசி, இறுதி ராசி என்று சொல்லப்படக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு இப்போது குருப்பெயர்ச்சி என்ன பலன்களை தரும் அப்படின்னு பார்த்தலாம். மீனராசிக்காரர்களுக்கு இப்ப ஜென்மச்சனி நடந்து கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே கோச்சார பலன்கள்ல பார்த்தீங்கன்னா சனியின் ஆதிக்கம் தான் தூக்கலாக இருக்கும். ஏன்னா சனி வந்து ஒரு வீட்டுல ரெண்டரை வருஷம் இருக்கக்கூடிய, ரெண்டே கால் வருஷம் இருக்கக்கூடிய பெரிய கிரகம் இல்லையா? அதனை அடுத்து தான் மற்ற கிரகங்களுடைய ஆதிக்கம்லாம் இருக்கும். ஆனாலும் உங்களுடைய ராசிநாதனாகிய குரு பகவான் மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்திற்கு போயிருக்கிறார். மூன்றாம் இடம் அவருக்கு அப்படி ஒன்றும் பெரிய இடமா சொல்லப்படலை, மறைவு ஸ்தானம். மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் இடங்கள்ல குரு பகவான் அப்படி ஒன்றும் பெரிய யோக பலன்களை செய்து விட மாட்டார். ஆனால் இப்போது நான்காம் இடத்திற்கு அவர் போயிருப்பது கேந்திர வீடு என்று சொல்லப்படக்கூடிய அவருடைய ஜீவன வீட்டை அவரே பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு. எது எப்படி இருந்தாலும் வேலை, தொழில், வியாபார அமைப்புகள், விவசாய அமைப்புகள்லாம் இனிமே ஜீவன அமைப்புகள் எங்கிருந்து பணம் வருதோ அந்த வீடுகள் எல்லாம் கொஞ்சம் வலிமையாக இருப்பதால் பணத்திற்கு கொஞ்சம் கவலை இல்லைங்க. குடும்பத்துல தாங்க கொஞ்சம் குழப்பம், இந்த மாதிரியான விஷயத்துல தான் நம்மளை யாரும் புரிஞ்சிக்கல, இதைத்தான் நம்ம செய்ய முடியல. ஆனா காசு பணம் பாட்டுக்கு பரவாயில்லாம வந்துக்கிட்டு தாங்க இருக்கு, தொழில் ஸ்டாண்டர்டா போய்கிட்டு இருக்கு, வேலைக்கு ஒழுங்கா போய்கிட்டு இருக்கேன் என்கின்ற மாதிரியான நிம்மதிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான யோக குருப்பெயர்ச்சியா தாங்க இந்த குருப்பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. குருவின் பார்வைக்கு தான் அதிகமா வலிமை அதிகம். ஆக என்ன பண்றார், எட்டாம் இடம், பத்தாம் இடம், பன்னெண்டாம் இடத்தை அவர் பார்க்கிறார். பன்னிரெண்டாம் இடமும் எட்டாம் இடமும் வெளிநாடு, வெளிமாநிலம், பயணங்கள் சார்ந்த அமைப்புகளில் சக்சஸ் பண்றதை குறிக்கக்கூடிய ஒன்று. இதுவரைக்குமே வெளிநாடு போவதற்கு வாய்ப்புகள் கிடைக்காமல் இருந்தவர்கள், பாஸ்போர்ட் விசா போன்ற கிளியரன்ஸ் கிடைக்காம இருந்தவங்க, வெளிநாட்டிலிருந்து ஒருத்தர் எனக்கு அழைப்பு விடணும், ஒரு கம்பெனி அழைப்பு கொடுக்கணும், அதப்புறம் தான் நான் போக முடியும் என்கின்ற மாதிரியாக வெளிநாடு போய் அதிகமாக சம்பாதிப்பதற்கு தடைகள் இருந்தவர்கள் எல்லாருக்குமே இந்த மாதத்திலேயே, அதாவது ஜூன் மாதத்திற்குள்ளாகவே அல்லது ஜூலை மாத ஆரம்பத்திலேயே இந்த கிளியரன்ஸ் எல்லாம் கிடைச்சி வெளிநாட்டிற்கு போய் ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ அல்லது செட்டில் ஆகக்கூடிய தன்மைகள்லையோ நிலைத்து இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாக அம அந்த அமைப்பாக இந்த குரு பெயர்ச்சி கண்டிப்பா இருக்குதுங்க. எட்டாம் இடம் என்பது குருவின் பார்வையில் வரும்போது எதிர்பாராத அதிர்ஷ்டங்களை தரக்கூடிய ஒன்று. கடந்த காலத்துல எந்தெந்த இடத்துல தோத்து போனீங்களோ, எந்த இடத்துல எதிரிகிட்ட போய் நம்ம வந்து அடிபணிய வேண்டியிருந்ததோ, எந்த இடத்துல எதிர்ப்புக்கு பயந்து விலக வேண்டியிருந்ததோ, அந்த இடத்துல எல்லாம் எதிர்ப்புகளை ஜெயிக்கக்கூடிய அமைப்பு, எதிரி நம்மளை பார்த்துட்டு பயந்து போகக்கூடிய சூழல்கள்லாம் இப்போது மீனராசிக்காரர்களுக்கு இந்த எட்டாம் இடத்து குருவின் பார்வையினால இந்த குருப்பெயர்ச்சியின் மூலமாக கண்டிப்பாக கிடைக்குங்க. அதனால குருப்பெயர்ச்சி பெரிய சோதனைகளை கண்டிப்பாக கொடுத்துறாதுங்க. ராசியில் ஜென்மச்சனியாக இருக்கக்கூடிய அந்த சனி தரக்கூடிய கடுமையான மன அழுத்தம், ஒரு மாதிரியான ஸ்ட்ரெஸ்ஸான நிலைமை மீனராசிக்காரர்கள்ல பெரும்பாலானவர்களுக்கு ஒரு ஐம்பது வயதுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விதத்துல மன அழுத்தம், குழந்தைகளாலோ கணவர் மனைவி போன்ற அமைப்புகளாலோ, இளைய பருவத்தினராக இருந்தால் காதலன் காதலி உறவுகளாலோ, அல்லது பணம் சம்பாதிக்க முடியாத கடன் போன்ற அமைப்புகள், உடல் ரீதியிலாகவும் மன ரீதியாகவும் ஏதோ ஒரு கலக்கம் இருந்து கொண்டே இருக்கும். அந்த கலக்கத்தை போக்குவதன் அமைப்பின் அடிப்படையில் தான் இந்த நான்காம் இடத்து குரு பகவான் ஓரளவிற்கு, ஏனென்றால் உங்களுடைய ராசிநாதன் இப்போது மறைவிலிருந்து கேந்திர ஸ்தானத்திற்கு வந்திருக்கிறார் என்பதன் அடிப்படையில வீட்டுக்குள் இருக்கின்ற பிரச்சனைகளை தொழிலிடங்கள்ல கொஞ்சம் அமைதியாக சந்தோஷமாக இருந்து தீர்த்து கொள்ளுகிறேன் என்கின்ற மாதிரியாகவே இருக்கக்கூடிய ஒரு நல்லதொரு குருப்பெயர்ச்சியா தாங்க இந்த குருப்பெயர்ச்சி இருக்குது. ஆகவே பெரிய சோதனைகள் எதுவும் இல்லாத ஒரு நல்லதொரு குருப்பெயர்ச்சியாகவே அமைந்திருக்கிறது இந்த குருப்பெயர்ச்சி மீனராசிக்காரர்கள் எல்லோருக்கும். வருகின்ற திங்கட்கிழமை முதல் சமீபத்தில் நடந்த இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கான விரிவான பலன்களை பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் தனித்தனியாக ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாங்க. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் மீன ராசிக்கான விரிவான குருப்பெயர்ச்சி பலன்களையும் பார்த்தோம். மீண்டும் அடுத்த ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.